Praise Lord. இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை தானியேல் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம இப்ப பார்க்கலாம். இதுல பாருங்களேன், ஆம், சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். யார்கிட்ட சொல்வாரு? அந்த ஈரான் தேசம், இப்பொழுது இருக்கிற ஈரான் தேசத்து ராஜா ஓடி வருவாரு. தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவித்தாரா அப்படின்னு ஓடி வருவாரு. அதுக்கு இவர் என்ன பதில் சொல்வாரு? என்ன, தூதனை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டுட்டாரு. அது ஏன் என்று சொன்னால், இந்த வார்த்தையை நம்மளால சொல்ல முடியுமா? நான் குற்றமற்றவனாய் அவருடைய பார்வையிலே காணப்படுகிறேன். இங்கிலீஷ் பைபிள்ல இன்னசென்ட், தேவனுடைய பார்வையில நான் இன்னசென்டா இருக்கிறேன். ராஜாவாகிய உம்முடைய பார்வையிலும் நான் நீதியா வாழ்ந்துட்டு இருக்கேன், எந்த நீதி கேடும் நான் செய்யல. அப்ப இன்னைக்கு நமக்கு முன்பாக சிங்கத்தை போல விளங்கி விடக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு வரும்போது நம்மளுடைய தேவனை பார்த்து உரிமையா, அப்பா பிதாவே, நான் உமக்கு முன்பாக குற்றமற்றவனாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, நான் இன்னசென்ட் தானே உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் நீதியை தானே இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், இந்த என்னை விழுங்கி விடக்கூடிய சூழ்நிலைகள் எனக்கு முன்பாக இருக்கிறதே, இதிலிருந்து நீர் கண்டிப்பா என்னை தூக்கி எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த உரிமையான குரல்ல தேவனோடு நம்மளால பேச முடியுமாங்க? உங்களை பார்த்து, என்னை பார்த்து இந்த வார்த்தை கர்த்தர் கேட்கிறார். அருமையான வார்த்தை. God bless you.